Hello friends, welcome to Kalvi T V. இந்த எபிசோடில் நம்ம ரெண்டு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய ரெண்டு பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள், பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து சில போஸ்டிங்காக வேகன்சிஸ்க்காக ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, அதுக்கான எலிஜிபிலிட்டி யார் யார், எப்போ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஏ டு Z எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எபிசோட ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். ரெண்டுமே வந்து இந்தியா லெவலில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹையஸ்ட்டு போஸ்டிங், அதுவுமே வந்து த கவர்மெண்ட்டோடைய பொதுத்துறை நிறுவனத்தில் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் இருக்கக்கூடிய போஸ்டிங். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய போஸ்டிங் என்ன அப்படின்னா Power Grid. நம்ம மத்திய அரசாங்கத்தில் வந்து Power Grid Power Grid அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் வந்து இருக்குது. இந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேனேஜரியல் போஸ்டிங். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக உள்ள போஸ்டிங், மேனேஜரியல் போஸ்டிங்காக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படின்னா பதினெட்டு ரெண்டு, இந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஃபஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல இந்த கம்பெனியை பொறுத்தவரை Power Grid Corporation of India, Power Grid Corporation of India, Power Grid அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் இருக்கு இல்லையா, நம்ம Ministry of Power Government of இந்தியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் பவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகாரத்னா கம்பெனி இதான் வந்து இந்த Power Grid அப்படிங்கிறது. இது வந்து முக்கியமான ஒரு மிகப்பெரிய அரசு பொதுத்துறை நிறுவனம். இவங்க என்னென்ன போஸ்டிங்ஸ்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா first manager, so manager electrical அப்படிங்கிற போஸ்டிங் வந்து ஆள் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து டெபுட்டி மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து வேகன்சி விட்டுருக்காங்க. தென் அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று போஸ்டிங்காக manager, deputy manager, assistant manager அப்படிங்கிற இந்த மூன்று போஸ்டிங்காக இது மூணுமே வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரியில் உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு போஸ்டிங். மொத்தம் எத்தனை போஸ்டிங் இருக்குது? மொத்தம் நூற்றி பதினஞ்சு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை இது வந்து தமிழ்நாட்டில் தான் போடுவாங்களா அப்படின்னா கிடையாது. இதுக்கான போஸ்டிங் வந்து இந்தியா முழுக்க போடுவாங்க. ஸோ இந்தியா முழுக்க இந்த Power Grid இருக்காங்கல்ல, இவங்க வந்து நிறைய இடத்துல வந்து ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய அந்த ஆஃபீஸும் வந்து நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல தான் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இது வந்து நிறையா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் வந்து போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான சில முக்கியமான டேட்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணது பதினெட்டு பிப்ரவரி. ஸோ பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனும், இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து பதினெட்டாம் தேதி அஞ்சு மணிலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இதுக்கான கடைசி நாள், இந்த அப்ளிகேஷனுக்கான கடைசி நாள் வந்து பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு மார்ச், ஸோ மார்ச் பன்னெண்டாம் தேதி வர இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான அந்த எலிஜிபிலிட்டி டேட் இதெல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணி அப்படின்னா பன்னெண்டு மார்ச். ஸோ பன்னெண்டாம் தேதி மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதில் கொடுத்துருக்க எலிஜிபிள் டேட்டுக்கு வந்து நீங்கள் இதில் கொடுத்துருக்க அந்த ஏஜ் வந்து ஏஜுக்கு வந்து நீங்கள் குவாலிஃபைங்காக இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இந்த டேட்டாஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்து போஸ்டிங்க்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். So first managerial electrical, so electrical manager அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்க்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஒன்பது. ஓகேவா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ? முப்பத்தி ஒன்பது. அதுக்கு அடுத்து டெபுட்டி மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இந்த டெபுட்டி மேனேஜர் போஸ்டிங்க்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஆறு. ஸோ மேனேஜருக்கு முப்பத்தி ஒம்பது, டெபுட்டி மேனேஜருக்கு முப்பத்தி ஆறு, அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு முப்பத்தி மூன்று. ஸோ உங்களுக்கு வந்து தோணலை ஏன் வந்து இவ்வளோ அதிகமாக ஏஜ் கேட்டகரி வச்சுருக்காங்க, இது எல்லாமே வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ஏன் வந்து இவ்வளோ அதிகமான அந்த ஏஜ் லிமிட் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்கில் எல்லா போஸ்டிங்குமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஓகேவா? ஸோ ஒரு சில போஸ்டிங் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு ஹை இது வந்து வச்சுருக்காங்க. அதே இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிஇ இல்லை பிடெக் பிஎஸ்சி, ஒன்று பிஇ படிச்சிருக்கணும், இல்லை பிஎஸ்சி, அது இல்லைன்னா sorry B B E BTech B Sc engineering, இந்த மூன்று இதில் ஏதோ ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும். ஸோ பார்ட் டைமாவோ இல்லை வந்து மித்தபடி நீங்கள் அந்த வேறு அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாம் படிப்பாங்க, தொலைதூர கல்வி, இந்த மாதிரிலாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், காலேஜ் போயிட்டு ஃபுல் டைமாக ஒன்று பிஇ படிச்சிருக்கணும், இல்லை பி பிடெக் படிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இந்த மூணு இது நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான். ஓகே, அது இல்லாமல் இன்னும் ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருக்குது. முக்கியமாக நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோ எலக்ட்ரானிக் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் மினிமம் மார்க் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ், எவ்வளோ அறுபது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மார்க் வந்து வாங்கியிருக்கணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னென்ன இது இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா electrical electro electrical electrical power, electrical and electronics, power system engineering, power engineering இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டாக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம என்ன சொன்னாலே அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மேனேஜரியல் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த மேனேஜரியல் எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எத்தனை வருஷம்? பத்து வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மூணு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இ ஃபோர் பே ஸ்கேலில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இந்த டெபுட்டி மேனேஜர் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஏழு வருஷம். ஸோ ஏழு வருஷம் வந்து இந்த டெபுட்டி மேனேஜர் போஸ்டிங்கில் இது வந்து இருந்திருக்கணும். அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காங்களே, இந்த போஸ்டிங்கில் உங்களுக்கு நான்கு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்கணும். இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த மூணு போஸ்டிங்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அது இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது எந்தெந்த ஃபீல்டில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிசைன்லையோ இல்லை இன்ஜினியரிங்லையோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன்லையோ டெஸ்டிங்லையோ இந்த மாதிரி ஒரு சில ஃபீல்டில் முக்கியமாக பவர் பிளான்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் வந்து பண்ணுவாங்க. இது வந்து எக்ஸாம்லாம் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் வந்து அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்டனைஸ் வந்து பண்ணுவாங்க. எல்லாருமே யாரெல்லாம் அப்ளிகேஷன் போடுறாங்களோ அதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அடுத்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு சில நபர்களை மட்டும் இன்டர்வியூக்காக வர சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூக்காக வர சொல்லி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஓகேங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான், ஸோ மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஃபைனல் மார்க் லிஸ்ட் வந்து வரும். ஃபைனல் லிஸ்ட் வந்து போடுவாங்க. அந்த ஃபைனல் லிஸ்ட் வந்து நீங்கள் இன்டர்வியூவில் உங்களுக்கு மார்க் போடுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த இன்டர்வியூ மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து வரும். இதுக்கு எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் வந்து கிடையாது. ஒன்லி எலெக்ஷ ஒன்லி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான். உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இந்த இந்த போஸ்டிங் வந்து கிடையாது. ஓகே, ஸோ அடுத்து சப்போஸ் இதில் என்ன அப்படின்னா இப்போ மொத்தம் நூற்றி பதினஞ்சு பேர் நூற்றி பதினஞ்சு போஸ்டிங்ஸ் இருக்கு இல்லையா? இதில் ரொம்ப அதிகமான ரொம்ப அதிகமான நபர்கள் ரொம்ப அதிகமான அப்ளிகேஷன் வந்து வந்துச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக அப்ளிகேஷன் ஒரு மீடியமான லெவலில் இருக்குது, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ண மாட்டாங்க, எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. இல்லை அப்ளிகேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னா அதுக்கான சிலபஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ எக்ஸாமில் நீங்கள் என்ன பண்ணணும், மினிமம் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட மார்க் எடுக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் அடுத்து உங்களை இன்டர்வியூ ரவுண்டுக்கே வந்து கூப்பிடுவாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இப்போது ரொம்ப கம்மியான நபரில் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறும் இன்டர்வியூ மட்டும் கொடுத்துட்டு முடிச்சிருவாங்க. இல்லை ரொம்ப நிறையா பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சமயத்தில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூவில் எக்ஸாமில் இது ரெண்டுலேயும் உங்களுடைய மார்க் எவ்வளவோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான சேலரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து ரொம்ப ஹை போஸ்டிங் தான். ஓகேவா? அதனால் அந்த மேனேஜரியல் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த மேனேஜரியல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு முப்பத்தி நா நாலு லட்ச ரூபா. ஸோ வருஷத்துக்கு வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா வரை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மினிமம் எண்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரை உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ எல்லாம் சேர்த்து அலோன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி நாலு லட்சம் பெர் ஆனம் வந்து சேலரி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் டெபுட்டி மேனேஜராக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது லட்சம் ஒரு வருஷத்துக்கு முப்பது லட்சம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த சிடிசி அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கிடைக்கும், இருபத்தி அஞ்சு லட்சம் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள ஜாப்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா போஸ்டிங்லையுமே வந்து உங்களுக்கு சேலரி தாண்டி நிறையா பர்க்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஹவுசிங் அலோன்ஸு, அது மட்டும் இல்லாமல் காருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலோன்ஸஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஜாப்பு. நீங்கள் நாம் சொன்ன அந்த குவாலிஃபிகேஷனை ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ், இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எப்படி அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பவர் கிரிட்டோடைய அஃபிஷியல் வெப்சைட், நீங்கள் கூகுளில் போய்ட்டு power grid power grid official website அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பவர் கிரிட்டோடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து வந்துடும். ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். ஓகேவா? ஸோ உங்களுடைய அந்த பேசிக் ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்து அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த பர்சனல் டீட்டெயில் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து உங்களுடைய டாக்குமெண்ட், அதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்டு, தென் உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சரு, எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடைசியாக தான் வந்து நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் ஃபீ ஃபீஸ் பே பண்ணணும். ஃபீஸ் முடிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான ப்ராசஸ்ஸு. ஸோ இதுக்கான ஃபீஸ் ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை ஓபிசியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாவோ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய். உங்களோட ஃபீஸ் வந்து ஐநூறு ரூபாய். இந்த மூணு கேட்டகரிக்கு யார் யாருக்கு? ஜென்ரல், ஓபிசி, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு. இல்லை எஸ்சி, எஸ்டி, இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன், இல்லைனா ஃபிசிக்க ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ மொத்தம் இந்த மூணு கேட்டகரிக்கு மட்டும்தான் வந்து ஃபீஸு. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் ஃபீஸ் வந்து கிடையாது. இது அப்ளை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்னென்ன முக்கியமான டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை. அதேமாதிரி உங்களுடைய சிக்னேச்சர் வந்து தேவை. அதுக்கடுத்து உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட், உங்களுடைய டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் தேவை. அந்த டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டை தான் உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபாக எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ உங்கள் டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதுதான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டில் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி சர்டிஃபிகேட். நீங்கள் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டோ இல்லை மார்க் ஷீட்டோ வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஒன்று டிகிரி சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணலாம், அப்படின்னா மார்க் ஷீட் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். இதெல்லாம் நான் பார்த்ததும் எல்லா எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து தேவை. ஆனால் என்ன பண்ணுங்கள், எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து அட்டன் இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட், உங்களுக்கு ஓபிசியில் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து different able certificate, then ex serviceman certificate, இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து கம்பல்சரியாக ப்ரொவைட் வந்து பண்ணி ஆகணும். ஓகே, ஸோ இதை பொறுத்தவரை உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து கிடையாது. இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து கிடையாது. ரிட்டன் டெஸ்ட் வந்து அதிகமான நபர்கள் அதிகமான நபர்கள் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேஸில் மட்டும்தான் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். இல்லைனா ரிட்டன் டெஸ்ட் வந்து கிடையாது. அதேமாதிரி ஒர்க் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே இந்த பவர் கிரிட் கார்பரேஷனுடைய டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ், அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே வந்து இந்த உங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த போஸ்டிங் வந்து ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா இல்லை பெண்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்லை பெண்ணாக இருந்தாலும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்காக எந்த விஷயமும் வந்து கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெப்சைட்டில் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அது நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கணும். ஸோ இது மட்டும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேகன்சிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ரொம்ப அருமையான ஜாபு. ஸோ வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் எல்லா இதுலேயுமே வந்து முப்பது லட்சம், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் வர வரும். ஸோ அதனால் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ், இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த இதில் வந்து இது பண்ணலாம். ஏன்னா இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ரொம்ப ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். மகாரத்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து பெரிய பெரிய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மகாரத்னா பொதுத்துறை நிறுவனம் தான் வந்து இந்த பவர் கிரிட் அப்படிங்கிற நிறுவனம். ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். மறுபடியும் டேட் மட்டும் நம்ம பார்த்தலாம், என்னென்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை நோட்டிஃபிகேஷன் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஆன்லைன் எக்ஸாம் வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னா, சாரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பதினெட்டாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது அப்ளிகேஷன் வந்து லைவ்ல தான் இருக்குது. கடைசி நாள் பன்னிரெண்டாம் தேதி. ஓகேங்களா? கடைசி நாள் பன்னிரெண்டாம் தேதி. ஸோ இதுக்கு மொத்தம் எத்தனை வேகன்சி? மொத்தம் நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினஞ்சு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. மேனேஜரல் போஸ்டிங்க்கு வெறும் ஒம்பது தான். பட் டெபுட்டி மேனேஜர் அசிஸ்டன்ட்லாம் வந்து நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்கிறதுனால இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து ஃபுல் இது பண்ணுறீங்களோ இது பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி ரொம்ப ரொம்ப அதிகம். ப்ரைவேட் செக்டர்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த சேலரி ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம் அடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இதுவும் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோட நோட்டிஃபிகேஷன் தான். T H D C. So T H D C India அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் வந்து பவர் ரிலேட்டடாக உள்ள ஒரு நிறுவனம் தான். ஸோ இவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா இவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு மினி ரத்னா கம்பெனி. ஓகேங்களா? ஒரு ஒரு மினி ரத்னா கம்பெனி, ஒரு மோஸ்ட் ப்ராஃபிட்டிங் கம்பெனி கூட இந்த கம்பெனி வந்து சொல்லலாம். T H D C அப்படிங்கிற இந்த கம்பெனி சில போஸ்டிங்காக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ என்னன்னா இது எல்லாமே வந்து இன்ஜினியரிங் போஸ்டிங். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இன்ஜினியரிங் போஸ்டிங். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ சேலரியும் ரொம்ப ரொம்ப ஹை, அதே மாதிரி வேகன்சியும் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜாப் டீட்டெயில்ஸை பொறுத்தவரை இது T N T T H D C. So T H D C India அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசி இருக்கு இல்லையா, நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன், என்டிபிசிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த T H D C அப்படிங்கிறது. யாரு கீழே? என்டிபிசிக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மினி ரத்னா அமைப்பு. ஸோ மொத்தம் எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூற்றி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ வெவ்வேறு இதில் வந்து மொத்தம் நூற்றி ரெண்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாப் லொக்கேஷனை பொறுத்தவரை இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் வந்து போடலாம். இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து ஹைட்ரோ பிளான்ட் இருக்கும், அதேமாதிரி வந்து தெர்மல் பிளான்ட்டு, இந்தியாவுடைய முக்கியமான கோல் மைன்ஸில், தென் விண்ட் பவர் பிளான்ட், இந்த மாதிரி முக்கியமான பவர் ப்ராஜெக்ட், இந்தியாவுடைய முக்கியமான பவர் ப்ராஜெக்ட்லாம் எங்கெங்கே இருக்கோ அது எங்கே வேணாலும் வந்து போடலாம். அதனால் ஜாப் வந்து இங்கே மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி எந்த இதுவுமே வந்து கிடையாது. இது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜாப் டீட்டெயில் பொறுத்தவரை எல்லாமே இன்ஜினியரிங் ஜாப் தான். ஸோ இதில் இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து இன்ஜினியரிங் ஜாப் தான். So first civil engineer. So civil இன்ஜினியருக்கு நூ முப்பது வேகன்சிஸ் இருக்குது. எவ்வளோ? முப்பது வேகன்சிஸ் வந்து சிவில் இன்ஜினியருக்கு இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு வந்து இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. தென் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு இருபது வேகன்சி, ஜியாலஜி ஜியோ டெக்னா டெக்னிக்கல் அப்படிங்கிற இதுக்கு வந்து ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து என்வரான்மெண்டல் இன்ஜினியரிங் வந்து எட்டு வேகன்சி, தென் மைனிங்க்கு ஏழு, எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு வந்து பதினஞ்சு, தென் ஃபினான்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பதினஞ்சு, தென் விண்ட் பவர் ப்ராஜெக்ட்டுக்கு மொத்தம் ரெண்டு. ஓகேவா? ஸோ மொத்தம் இந்த இத்தனை கேட்டகரியில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னா ஒரு நூற்றி ரெண்டு வேகன்சிஸ் கிட்டே இருக்குது. நீங்கள் இதில் எந்த இது பண்ணியிருந்தாலும் தாராளமாக இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரொம்ப ஒரு ஹை பேயிங் ஜாப் இது எல்லாமே. இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரை முக்கியமான டேட்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பன்னெண்டு பிப்ரவரி. ஸோ பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இதுக்கான இந்த எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் எப்போ அப்படின்னா பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினாலாம் தேதி இதுக்கான கடைசி டேட் வந்து இதாகுது. ஓகே, அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது பிப்ரவரி பன்னெண்டுலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கடைசி நாள் எப்போ? பதினாலு மார்ச் தான் வந்து இதுக்கான அப்ளிகேஷனுக்கான கடைசி நாள். ஸோ லாஸ்ட் நாள் வரை வெயிட் பண்ணாமல் நீங்கள் இப்போவே வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா பிப்ரவரியில் நமக்கு வெறும் இருபத்தெட்டு நாள் தான் இருக்குது. அதனால் டக்குன்னு வந்து பிப்ரவரி ஓடிடும். ஸோ அதனால் இப்போவே வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த போஸ்டிங்க்கான ஏஜ் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இதுக்கான கட் ஆஃப் டேட், இந்த ஏஜுக்கான கட் ஆஃப் டேட் வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி. ஸோ பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அப்போது உங்களுக்கு முப்பது வயசாக இருக்கணும். நீங்கள் வந்து இந்த இன்ஜினியரிங் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது உங்களுக்கு முப்பது வயசு வந்து ஆயிருக்கணும். எப்போ வர பன்னெண்டாம் தேதி. ஸோ இப்போ பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு வந்து எத்தனை வயசாக இருக்கணும்? முப்பது வயசு வந்து ஆயிருக்கணும். ஆனால் ஒரு சில போஸ்ட் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. யார் யாருக்கு? S C S T category, S C S T category இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதேமாதிரி ஓபிசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூணு மூணு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே இது டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ராப்பரான சர்டிஃபிகேட்டு, ப்ராப்பரான கேஸ்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. மறந்து மறக்காமல் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கேட்பாங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிறது. எஸ்ன்னு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அடுத்து ஒவ்வொரு இதுக்கும் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் தேவை. இதில் முக்கியமானதுக்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஸோ ஃபஸ்ட் வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியர் இருந்தீங்க, நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியர் இருந்தீங்க அப்படின்னா இந்த posting civil engineering posting apply பண்ணுறீங்க அப்படின்னா பிஇஓ இல்லை பிடெக்கோ இல்லை பிஎஸ்சி இன்ஜினியரிங்கோ வந்து சிவிலில் முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக அறுபது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மார்க் வந்து வாங்கியிருக்கணும். அதே இது எலக்ட்ரிக்கலாக இருந்தீங்கன்னா அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். அதே இது மெக்கானிக்கலாக இருந்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து ஜியாலஜி, ஜியோ டெக்னாலஜி அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து ஜியாலஜி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து என்வரான்மெண்டல் இன்ஜினியரிங் அப்படின்னா என்வரான்மெண்டல் இன்ஜினியரிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. அதுக்கு நீங்கள் எம்பிஏ ஹெச்ஆர் வந்து முடிச்சிருக்கணும். எதுக்கு? எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு எம்பிஏ ஹெச்ஆர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து விண்டு பவர் ப்ராஜெக்ட்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒன்று எலக்ட்ரிக்கல் இல்லை மெக்கானிக்கல் ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா போதுமானது. ஓகேவா? இதில் கொடுத்துருக்க எல்லா போஸ்டிங்குமே நீங்கள் மேக்ஸிமம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் மார்க் வந்து வாங்கியிருக்கணும். இன்ஜினியரிங்கில் அறுபது பர்சன்டேஜ் மார்க் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வாங்கியிருக்கணும். இதில் கொடுத்துருக்க எல்லா இன்ஜினியரிங் போஸ்ட் நூ நூற்றி ரெண்டு போஸ்டிங்குமே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறமா அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கி அது அதே மாதிரி ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மார்க்கை பொறுத்தவரை அறுபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகிரி, அதுக்கப்புறம் ஓபிசிக்கு மட்டும்தான் அறுபது பர்சன்டேஜ். நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருந்தாலும் வந்து போதுமானது. ஓகேவா? அடுத்து இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பர்சனாலிட்டி டெஸ்ட். ஓகே, ஸோ இதில் இது இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஒரு போஸ்டிங்க்கு ஐம்பது பேத்துக்கு மேலே அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து டெஸ்ட்லாம் வந்து வைப்பாங்க. இல்லை கம்மியாக தான் அப்ளை பண்ணுறாங்க, ஒரு போஸ்டிங்க்கு ஐம்பது பேத்துக்கு கீழே தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமும் இருக்காது, டேரெக்டாக இன்டர்வியூ தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது இதுக்கு வந்து எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எதை பேஸ் பண்ணினா அந்த போஸ்டிங்க்கு எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். இந்த ஒரு போஸ்டிங் வந்து ஐம்பது பேத்துக்கு மேலே, ஓகேங்களா, ஒரு ஒரு போஸ்டிங்கான அப்ளிகேஷன் வந்து ஐம்பது பேத்துக்கு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லை ஐம்பது பேரோ இல்லை ஐம்பது பேத்துக்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இது தேவை கிடையாது. ஓகே, ஒரு இன்டர்வியூ மட்டும் தான் இருக்கும். ஸோ ஃபைனல் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ பேஸ் பண்ண, இன்டர்வியூவில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஓகே, சப்போஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும்னா ஜென்ரல் அவேர்னஸில் பதினஞ்சு மார்க். ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸில் பதினஞ்சு மார்க் இருக்கும். அதே மாதிரி ரீசனிங்கில் பதினஞ்சு மார்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் பதினஞ்சு கொஷின் பதினஞ்சு மார்க்கு. அதே மாதிரி ரீசனிங்கில் பதினஞ்சு கேள்விகள் பதினஞ்சு மார்க் இருக்கும். தென் டெக்னிக்கல் டிசிப்ளினில் நீங்கள் என்ன ஃபீல்டோ, எலக்ட்ரிக்கலா, சிவிலா, இல்லை மெக்கானிக்கலா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன ஃபீல்டில் வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு நூற்றி இருபது மார்க் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாமோடைய டோட்டல் டூரேஷன் எவ்வளோ அப்படின்னா இரண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நிமிஷம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு ராங் கொஷின்ஸ்க்கும் zero point two five marks, ஒவ்வொரு தப்பான கேள்விகளுக்கும் zero point two five mark வந்து உங்களுக்கு கம்மி பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்து இன்டர்வியூட வெயிட்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு பர்சன்ட். சப்போஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த சிபிடி ஸ்கோர் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கணும். அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதோட ஸ்கோர் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜும் அதே மாதிரி இன்டர்வியூட ஸ்கோர் வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருக்கணும். ஓகே, தென் இது அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு THDC THDC அப்படிங்கிற இந்த இதோடைய அமைப்புடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் போங்க. கூகுளில் போயிட்டு THDC அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஸோ அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில், அகடமிக் டீட்டெயில் இந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டு டாக்குமெண்ட் அப்லோட் வந்து போகும். ஸோ அதில் உங்களுடைய டா documents, so photo, education certificate, experience certificate, caste certificate இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை. ஓகேங்களா? ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தேவை. அதுக்கப்புறமா signature, then tenth twelfth certificate. நீங்கள் டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க இல்லையா, அதுதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபாக, ஸோ டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபாக டென்த் அண்ட் டுவெல்த் சர்டிஃபிகேட் தான் வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி degree certificate, mark certificate. So degree mark certificate, உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட், அதே மாதிரி டிகிரி மார்க் சர்டிஃபிகேட் ரெண்டுமே வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா ஜாப்ஸ்க்குமே, இந்த இதில் போஸ்டிங் இருக்கக்கூடிய எல்லா ஜாப்ஸ்க்குமே வந்து உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணணும்.
இது வந்து இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணலாமான்னா கிடையாது. நீங்கள் வந்து சப்போஸ் ஏதோ இங்கே இங்கே ஏதோ ஒரு இடத்துல இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கீங்க, அந்த இன்டர்ன்ஷிப்க்கான சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணலாமான்னா கூடாது. ஓகேவா? ஸோ இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து கூடவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணுமே தவிர இன்டர்ன்ஷிப்க்கான சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்ளிகேஷனில் தெளிவாக மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை கன்சிடர் பண்ணப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதோ ட்ரைனிங் படிச்சிருந்தாலும் சரி, ட்ரைனிங் போயிருந்தாலும் சரி, இல்லை இன்டர்ன்ஷிப் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த சர்டிஃபிகேட் வந்து கன்சிடர் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக தேவை. அதே மாதிரி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தேவை அப்படின்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து தேவை. Then disabled certificate, ex serviceman certificate, இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து கம்பல்சரியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கடுத்து வந்து உங்களுடைய சிக்னேச்சர், இது ரெண்டு மட்டும் ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருந்தால் போதும். மீதி எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இதுக்கான சேலரி, இந்த போஸ்டிங்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போஸ்டிங் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் போஸ்டிங், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங் எல்லாத்துக்குமே வந்து ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரை சேலரி கிடைக்கும். எவ்வளோ இருந்து ஐம்பதாயிரம் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வரை, ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வரை உங்களுக்கு சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே இது ஆனுவல் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் பதினாறு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரை, பதினாறு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் வரை ஆனுவல் சேலரி வந்து கிடைக்கும். So one of the highest so one of the highest paying job இது. நீங்கள் இப்போ தான் என்ட்ரி லெவலில் இருக்கீங்க, என்ட்ரி லெவல் கேரியரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதுக்கு வந்து பாண்ட் வந்து போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் எல்லா இதுலேயும் செலக்ட் ஆகி ஜாயின் பண்ணிட்டீங்க, பட் ஜாயின் பண்ணிவிட்டு உடனே விலகலாமான்னா அந்த மாதிரி விலக முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு எல்லாம் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு ஜாயின் பண்ணும்போது பாண்ட் வந்து சைன் பண்ணணும். ஸோ பாண்ட் வந்து சைன் பண்ணி அந்த பாண்டில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த பாண்ட் பீரியட் எவ்வளோ போட்டிருக்காங்களோ அந்த பீரியட் முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அந்த கம்பெனி விட்டு வெளியே வர முடியும். For example general category, O B C, economical weaker செக்ஷனாக இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து மூணு லட்சம், இவங்க வந்து என்ன பண்ணோம்னா மூணு மூணு வருஷம் வந்து பாண்டு போடுவாங்க. யாராக இருந்தாலுமே வந்து மூணு வருஷம் தான். நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பாண்டு பீரியட் மூணு வருஷம், மூணு வருஷம் கம்பல்சரியாக அந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஓகேவா? சப்போஸ் நீங்கள் மூணு வருஷத்துக்குள்ளே வெளியே வர்றீங்க அப்படின்னா அதுக்கு அந்த பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு மூணு லட்சம் கட்டிட்டு தான் வந்து வெளியே வரணும். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை ஓபிசியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாவோ இருந்தீங்க அப்படின்னா அந்த பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கட்டணும். இல்லை எஸ்சி எஸ்டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மூணு வருஷம் வந்து கம்பல்சரி நீங்கள் வேலை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு அமௌண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியே வரணும். ஓகே, இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கா அப்படின்னா எல்லா ஊர்லேயுமே வந்து கிடையாது. ஓகே, ஸோ இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிடையாது. இந்தியா முழுக்க வந்து ஒரு அஞ்சு சென்டர் மட்டும் தான் வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? எங்கெங்கே அப்படின்னா எங்கெங்கெல்லாம் வந்து இந்த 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 கம்பெனி இருக்கோ அங்கே மட்டும்தான் அந்த எக்ஸாம் சென்டர் இருக்குது. இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் கிடையாது. இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையுமோ இல்லை எல்லா மாநிலங்களையுமோ இந்த எக்ஸாம் வந்து கிடையாது. இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னா ஒன்று டெல்லி, ஒன்று டெல்லியில் போய் எழுதலாம், இல்லை நொய்டா. ஸோ டெல்லி, நொய்டா, இல்லைன்னா வந்து டேராடூன், லக்னோ, சண்டிகர். எங்கங்க? டெல்லி, நொய்டா, டேராடூன், லக்னோ, சண்டிகர். இந்த அமைப்போட அந்த என்டிபிசியோடைய இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இவங்களுடைய ஆஃபீஸஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் நீங்கள் இப்போ எக்ஸாம் எழுத முடியும். ஏன்னா வந்து போஸ்டிங் ரொம்ப கம்மி தானே. அதனால் இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் தான், இன்டர்வியூ இன்டர்வியூ மட்டும் தான் ஆல்மோஸ்ட் வைக்க போகிறாங்க. அதனால் உங்களுக்கு இந்த சென்டர் மட்டும் தான், டெல்லி, நொய்டா, டேராடூன், சண்டிகர், லக்னோ, இந்த அஞ்சு சென்டரில் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? ஸோ அதனால் சூஸ் பண்ணும்போது இந்த அஞ்சு அஞ்சு எக்ஸாம் அஞ்சு சென்டர் சூஸ் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எக்ஸாம் வந்து எங்கேயுமே கிடையாது. ஸோ இதான் வந்து இந்த விஷயம், இந்த நோட்டிஃபிகேஷன் முக்கியமான விஷயம். ஸோ ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துருக்கோம், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டுமே இந்தியாவுடைய மிகப்பெரிய இந்தியாவுடைய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஜாப்ஸு. ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ தான் நான் வந்து இன்ஜினியரிங் ஆரம்பிக்கிறேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு கிடையாது, ஆனால் நான் வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனத்துக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த டிஹெச் டிஹெச்டிசிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாவோ இல்லை பத்து வருஷமாவோ வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த பவர் கிரிட் கார்பரேஷன் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இதில் பவர் கிரிட் கார்பரேஷன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முப்பது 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 லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரை சம்பளம் வந்து கிடைக்கும். பட் இது வந்து உங்களுக்கு பதினேழு லட்சம் பதினெட்டு லட்சம் வந்து சம்பளம் கிடைக்கும். ரெண்டுமே வந்து ஹை பேயிங் ஜாபு. ஸோ இதுக்கான அந்த டேட் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டே இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனது பிப்ரவரி பதினெண்டு பன்னெண்டாம் தேதி, பிப்ரவரி பன்னெண்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஈவினிங்கே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. தென் இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு மார்ச். ஸோ மார்ச் பதினாலாம் தேதி தான் வந்து இந்த அப்ளிகேஷனுக்கான கடைசி நாள். ஸோ லாஸ்ட் நாள் வரை வெயிட் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா இப்போவே இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு இதில் உங்களுக்கு என்ன இதுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த எபிசோடில் வேறு நோட்டிஃபிகேஷனை சந்திக்கலாம். Thank you.